போங்க போங்க. ஏய் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா போட்டுருவோம். என்னாச்சு இங்க நிக்கிறீங்க? எக்ஸாமுக்கு படிக்கிறீங்களா? நல்லா படிக்கிறீங்க, பாத்துட்டேன். பக்காவா தெரியுதா? ஓகேவா? ஓகே thanks. கண்டிப்பா ஓகே பாய். இரு இரு இரு. அப்படியே எல்லாம் சேர்ந்த மாதிரி நில்லுங்க, சேர்ந்த மாதிரி நில்லுங்க. ஓகே, நம்ம சேனல் நேம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க. Sky News Tamil. Okay thanks bro. சந்திரவா.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது தான் தாணிக்கோட்டகம். தாணிக்கோட்டகங்கிறது பார்த்திங்கன்னா வேதனை ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஊர். இந்த ஊரில் வந்து நம்ம எதனால் வந்து இந்த ஊரை நம்ம தேர்ந்தெடுத்தோம்னு சொன்னால், நிறைய சப்ஸ்கிரைபர்கிட்ட நேற்று நம்ம வீடியோ போட்டு கேட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து எந்த ஊருக்கு அதிகமாக லைக் வருதோ அந்த ஊர் தான் நம்ம போக போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதே போல் தாணிக்கோட்டகம்ங்கிற ஊருக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கு முப்பதுக்கு மேலே லைக்ஸ் வந்திருந்த ஒரே காரணத்தினால என்ன பண்ணியிருக்கோம், இன்றைக்கி நம்ம தாணிக்கோட்டத்தை பார்க்க வந்திருக்கோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம இந்த தாணிக்கோட்டத்தோட சிறப்பு அப்படின்னு சொன்னால், அதை விட முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், தாணிக்கோட்டத்தில் எனக்கும் தெரியாத உங்களுக்கு, அதாவது நான் இப்போ வந்து வெளியூர் அப்படிங்கிறதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஊரில் இந்தந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி. அந்த கமெண்ட் பண்ணும்போது இந்த ஏரியாவை காட்டுங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இருந்த போதிலும் அங்கே உள்ள சிறப்புகள் நம்ம சொல்லிடுவோம். இருந்தாலும் எனக்கு தெரியாத விஷயங்கள் வந்து இந்த ஊருக்காரவங்க உங்களுக்கு தெரியும்ல, அதனால் என்ன பண்ணுறோம், இனிமேல் நீங்கள் கமெண்ட் பண்ணக்கூடிய நீங்கள் எதை மாதிரி கமெண்ட் பண்ணிடுங்க. அதோட முக்கியமாக இந்த பார்த்துங்க, இந்த ஏரியாவில் வந்து அதிகமாக பனைவாரைகள், நம்ம இப்போ சரௌண்டிங்கில் எல்லா இடமுமே வந்து பனைவாரைகள்லாம் அழிஞ்சு போச்சு. பனைவாரைங்கிற ஒரு விஷயமே கிடையாது. பனை மரத்துலேருந்து இருக்கக்கூடிய ரீப்பரை தான் பனைவாரைன்னு சொல்லுவோம். அந்த ரீப்பர் அதிகமாக உள்ள இடம் இந்த ஊர். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தென்னம் மட்டைன்னு சொல்லுவோம்ல, தென்னை மட்டை எடுத்து ஓலை பண்ணுவாங்கள்ல, கூரை வீடுகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த ஓலை, அது எப்படி சொல்கிறது, ஓலைன்னா கீற்று, ஆமாம் தென்னங்கீற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கீற்று செய்கிறதுக்கு இந்த வந்து இந்த ஊரில் அதிகமாக பண்ணுறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா சின்ன ஊர், ரொம்ப சின்ன ஊர் இந்த ஊர். ஆனால் இந்த ஊரோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா கடத்தெரு வந்து நெருக்கமான ஒரு கடத்தெருவு. இந்த கடத்தெருவில் முக்கியமான விஷயம் நம்ம எப்போதும் சொல்கிறது தான், அந்த நண்பன் டீ டீ கடை. நண்பன் டீ கடை ரொம்ப ஃபேமஸ்ஸு இந்த ஏரியாவிலேயே. ஸ்பெஷல்னு சொன்னால் அந்த நம்பர் டீ நண்பன் டீ கடையை நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அந்தளவுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு டீ கடைன்னு சொன்னால் இந்த டீ கடை இந்த ஊரில் ரொம்ப பிரம்மாண்டமாக பெருசாகவும் இருக்கும். பேக்கரி ஐட்டம் எல்லாமே வச்சுருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. இந்த கடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பல வருடங்களாக இருக்கக்கூடிய கடைகள். அதாவது வந்து நம்ம ஊர் மாதிரிலாம் வந்து நிறைய ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு கடை வரும், கொஞ்ச நாள் இருக்கும், திரும்ப காலியாகும், அப்படிலாம் கிடையாது. இந்த ஊர் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஊருன்னு தான் சொல்லலாம். ஏன்னு கேட்டால் வந்து ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடியவங்களாம் இந்த ஊரில் இருக்காங்க. அதேமாதிரி இந்த ஊரில் வந்து நிறைய ஊர்லேருந்து வந்தவங்க, இங்கே வந்து தங்கி பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக வந்தவங்க சின்ன கிராமமாக இருந்தாலும் மதித்து வந்தாங்க. அதை போலவே என்ன பண்ணிச்சு இந்த ஊரும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நல்லா சம்பாதிச்சு நல்லா செட்டில் ஆகியிருக்காங்க வெளியூர்லேருந்து வந்தவங்களே. அந்தளவுக்கு இது ஒரு வரவேற்புக்குள்ள ஒரு ஊர் தான். இந்த ஊரில் அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த ஸ்கூலோட சிறப்பை பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அந்தளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஸ்கூலாக இருக்குது. அதை லாஸ்ட்டாக சொல்லுவோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள். அப்போ தான் நிறைய விஷயங்கள் புரியும். இங்கே பார்த்திங்கன்னா இந்த கீத்து பனங்கீத்து அதிகமாக சாரி தென்னங்கீற்று அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதை போல் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சட்ரஸ் ஒன்று இருக்கும். அந்த சட்ரஸ் வந்து ரொம்ப தூய்மையான தண்ணியாக இருக்கும் அந்த இடத்துல. நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய பிளாஸ்டிக் குப்பை பார்ப்போம். இதை விட முக்கியமாக இந்த இடம் பார்த்திங்கன்னா பாண்டியன் ஒரு நபர் இறந்து போயிருக்காரு இந்த ஊரில். அதை விட முக்கியமாக அவர் வந்து என்னோடய ஃப்ரெண்டு அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த வீடியோக்காக வந்தோம். அப்போ தான் நமக்கு என்ன பண்ணிச்சு இது தெரிஞ்சிச்சு. இல்லைன்னா எனக்கு வந்து இந்த இது தெரிஞ்சிருக்காது, அவர் இறந்து போனதே தெரிஞ்சிருக்காது. போஸ்ட்டை பார்த்த பிறகு தான் அவர் இறந்துட்டாருங்கிறது தெரிஞ்சிச்சு. கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் இந்த ஒரு பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்த ஃபாலோவர்ஸுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக நன்றி சொல்லணும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த சட்ரஸ் தான் நம்ம சொன்னது. இந்த சட்ரஸில் இருக்கக்கூடிய தண்ணி பார்த்திங்கன்னா கேரி பேக்கு, குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகள்லாம் இல்லாமல் எவ்வளோ தூய்மையாக இருக்குது பாருங்கள். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான இடம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த சட்ரஸ்லேருந்து உள்ளே வந்தோம்னா திரும்ப தாணிக்கோட்டகம் கடத்து வரதுக்கு ஒரு ரூட் இருக்கும். அது எப்படி இருக்கும்னா அதை விட ரொம்ப அமைதியாகவும் இயற்கை சூழ்நிலையாகவும் இருக்கும். அது வந்து மரம் மட்டை அதிகமாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா வயல், தண்ணி, சட்ரஸு இது எல்லாமே ஸ்பெஷல் தான் அந்த இடத்துல. அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம், இப்போ உங்களுக்காக அந்த ரூட்டில் நம்ம போய் கடத்தெருவில் திரும்பி வரப்போகிறோம். வந்துட்டு தான் முக்கியமான ஒரு விஷயமான அந்த ஸ்கூலுக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஆத்தங்கரை ரோட்டில் நம்ம ஒரு பிரயாணம் பண்ணுவோம். அதை வந்து இந்த இடத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு சாங்கை போட்டு அப்படியே காரில் போனால் எப்படி இருக்குன்னு அப்படியே கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இடம் தான் இந்த இடம். அதனால் என்ன பண்ணிட்டோம், நம்மளுக்கு பார்த்தோன்னே போகணும் அப்படின்னு தோணுச்சு. கண்டிப்பாக நம்மளோட நீங்களும் அப்படியே பிரயாணிக்கிற மாதிரி நினச்சி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த ஒரு எஃபெக்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல சு உயர்ந்த மரங்கள் நிறையா இருக்குது. குளு குளுன்னு இருக்கக்கூடிய ஏரியா. ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும். அதாவது ஒரு சைடு பார்த்திங்கன்னா வாய்க்கால் மாதிரி ஒரு ஏரி ஒன்று போயிட்டுருக்கும். அடுத்த சைடு பார்த்திங்கன்னா வயல் இருக்கிறதுனால வயல் குளங்கள் நிறைய இந்த ஊரில் இருக்குது. அதனால் நம்ம எப்போதுமே இந்த இடம் வந்து குளுமையாக இருக்குது. இவ்வளோ வெயில் அடிக்குது, அப்படி இருந்து வந்து வெயில் தெரியல, அந்தளவுக்கு ஹீட் இல்லாமல் குளுமையாகவே இருக்குது. அந்தளவுக்கு ஒரு இயற்கையான ஒரு ஏரியா தான். தென்னை மரங்கள் இந்த ஏரியாவில் அதிகமாகவே இருக்குது. பார்க்குறதுக்கு கண் குளிர்ச்சியாக இருக்குது. அது வந்து நம்ம வந்து இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா ஒரு ஆஃப் ரோடு போகும்ல அந்த ஒரு எஃபெக்ட் கிடைக்கிது. வெளியூரில் நம்ம இப்போ வந்து ஹில் ஸ்டேஷன்லாம் போகும்ல அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் இதில் கிடைக்கிது. நல்லாவே இருக்குது. நீங்களும் முடிஞ்சுன்னா அப்படியே இந்த கிராமத்து ரோட்டில் உள்ளே வந்து பாருங்கள். அது அந்த சட்ரஸ்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா திரும்ப லெஃப்ட் எடுக்க வேண்டியது தான். லெஃப்ட் எடுத்திங்கன்னா திரும்ப கொண்டு வந்து என்ன பண்ணுவோம், நண்பன் டீ கடைக்கு பக்கத்தில் இருக்க சந்தில் கொண்டு வந்து விட்டுருவோம். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான இடம் தான் இது. அதனால் என்ன பண்ணலாம், இந்த இடத்துக்கு நம்ம போகலாம். சூப்பராகவே இருக்குது. அடுத்தபடியாக அந்த பாலம் வந்துருச்சு. நண்பன் டீ கடைக்கு பின்னாடி உள்ள பாலம் வந்தாச்சு. இந்த பாலத்தில் வந்து ஒரு பைக்கு போகலாம். அந்தளவுக்கு ஒரு சின்ன பாலம் தான் இது. அது வழியாக நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்போ திரும்ப அந்த நண்பன் டீ கடை சந்துக்கு வந்தாச்சு. ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா கடையெல்லாம் இருக்குது. ரைட் சைடில் ஒரு பூக்கடையும் இருக்குது.
இப்போ மெயின் ரோட்லேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், திரும்ப போய் அந்த ஸ்கூல் ஏரியாவுக்கு தான் போக போகிறோம். அடுத்து ஸ்கூல் சந்து தான். இது வந்து திருத்துறைப்பூண்டி போகக்கூடிய ரோடு, இது வேதாரண்யம் போகக்கூடிய ரோடு. இது இந்த வழியால் தான் நம்ம பண்ண முடியும். இந்த தாணிக்கோட்டகத்துக்கு முன்னாடியே லெஃப்ட் எடுத்திங்கன்னா கரியாப்பட்டினம் போயிடலாம். இது வழியாக போனீங்கன்னா தோப்புத்தரை, அப்புறம் வேதாரண்யம், கோடியக்கரை, கோடியக்காடு, இந்த மாதிரி நிறைய ஊர்களுக்கு இது மெயின் ரோடு. இந்த ஊர்லேருந்து தான் உப்பு எல்லா ஊருக்கும் போகுது அப்படிங்கிறப்ப இது மெயினான ரூட்டு. நம்ம சொன்ன தென்னங்கீற்று பின்னக்கூடிய இடத்த பாருங்கள். அந்த ஐயா, வயசான ஐயா உட்காந்து அழகாக பின்னிட்டு உட்காந்துருக்காப்புல. நிறைய கட்டு கட்டாக போட்டு வச்சுருக்காங்க. ஓரளவுக்கு சேல் ஆகிடும்னு நினைக்கிறேன். அதுவும் தாணிக்கோட்டகம் கிட்டுன்னு சொன்னாலே அது ஒரு ரேட்டு போகும், அந்தளவுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்தபடியாக இப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம பிரயாணித்தோம்னா நம்ம என்ன பண்ணலாம், அந்த நம்ம சொன்ன சொன்ன ஸ்கூலுக்கு போக போகிறோம். அந்த ஸ்கூலில் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை காட்ட போகிறேன். அதனால் நம்ம மிஸ் பண்ணாமல் அந்த ஸ்கூல் வரைக்கும் வந்துருங்க. ஸ்கூல் வரைக்கும் வந்தால் தான் நம்ம அந்த இடத்த சூப்பராக காட்டலாம். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி ஒரு சூப்பரான ஸ்கூல் தான் அது. ஆனால் ஸ்கூலுக்கு கொஞ்சம் தூரம் போனால் போயிட்டு ரைட்டில் எடுத்திங்கன்னா தான் அந்த ஸ்கூல் வரும். இந்த இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஸ்கூலுக்கான சந்துக்கு நம்ம உள்ளே நுழைஞ்சிடலாம். அது திரும்பியாச்சு. இந்த ரோடுகள்லாம் அருமையாக இருக்குது. இந்த ஊரில் ரோடுகள் ரொம்ப சீக்கிரம் டேமேஜ் ஆகலை அந்தளவுக்கு. இந்த கிராமத்து ரோடு நல்லாவே இருக்குது. நல்லா அமைதியான ஒரு சூழல், சூப்பராக போயிட்டுருக்கு வண்டி. வண்டி ஒரு சேக்கிங் கூட இல்லாமல் அழகாக போகுது. அதனால் என்ன பண்ணலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. அப்படியே வந்து ஒரு பைக் எடுத்துகிட்டு ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே ஸ்லோவாக ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஸ்பீடில் இந்த மாதிரி இடத்துக்கு அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா அது வந்து நம்ம என்ன ஊட்டி கொடைக்கானல் போகிறது, அதை தாண்டி இங்கே ஒரு எஃபெக்ட் கிடைக்கிது. சூப்பராகவே இருக்குது. நம்ம ஊர் அப்படிங்கிற ஒரு கர்வத்தோடு சுற்றும்போது ஒரு ஜாலியாக தான் இருக்குது. எங்கேயோ போய் தெரியாத ஊரில் சுற்றிட்டு இருக்கிறதுக்கு இந்த ஊர் நல்லாவே இருக்குது. பாருங்கள், நிறைய தண்ணி அங்கே இங்கே குளங்கள் இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கழிவுன்னு சொன்னால் என்ன கழிவு வருதுனாக்கா அந்த இலை தழை இருக்குல்ல, அந்த செடியிலேருந்து கொட்டக்கூடிய இலைகள் இருக்குல்ல, அதுலேருந்து வர கழிவு கழிவு தான். எந்த ஆபத்தும் ஏற்படுத்தாது. அதே நம்ம ஊரெலாம் பார்த்திங்கன்னா இப்போ திருத்துறைப்பூண்டி டவுன் சைடு பார்த்திங்கன்னா, திருத்துறைப்பூண்டியில் எல்லா டவுன் சைடுமே அப்படி தான் இருக்குது. வெறும் கேரி பேக்கும் குப்பையும் வாட்ரு கப்பு இதை மாதிரியான விஷயங்கள் அங்கே அதிகமாக கிடக்கும். அதனால் என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல களி அதிகமாகிட்டே இருக்கும். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மணல் ஏரியாவாக இருக்கும். காரணம் அவங்க வந்து நம்மளை குப்பைகளை போடாதது தான் அதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்களும் குப்பைகளை போடுறதை தவிர்த்துக்கிட்டால் நல்லது தான். நீங்களும் இல்லை, நானும் அப்படி தான் பண்ணணும். சரியான நம்மள்கிட்ட சில பிரச்சனைகள் இருக்க தானே செய்யும். சில விஷயங்கள் எல்லாரையுமே நம்மளும் தான் செய்வோம். எங்கே போனாலும் பை எடுத்துகிட்டு போக மாட்டோம், கேரி பேக்கு தான் கேட்போம். அதே போல் பார்த்திங்கன்னா டீ வாங்க போனால் கூட நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கவரில் கட்டி கொடுத்துங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்போம். இப்படியே நம்ம பழகினதனுடைய விளைவு நமக்கு நாமே பெரிய பெரிய ஆபத்தை தான் ஏற்படுத்தி வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இந்த ஸ்கூல் வந்துடுவோம். அதனால் என்ன பண்ணுங்க, ஸ்கூலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஸ்கூல் வேறு லெவலில் இருக்கும். நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் தாண்டி இந்த ஸ்கூல் வித்தியாசமான ஒரு ஸ்கூல் தான். என்னிட்ட நானே எதிர்பார்க்கல இப்படி ஒரு சம்பவம் அந்த ஸ்கூலில் நடக்கும்னு சொல்லி. அதனால தான் என்ன பண்ணியிருக்கோம், இந்த ஸ்கூலை நெருங்கிட்டோம். இந்த ஸ்கூலை பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு ஸ்கூல். ரொம்ப அமைதியாக மரத்தடியில் நிழல்ல அரசு ஸ்கூல் தான் அது, அரசு பள்ளி தான். அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களும் முத்து முத்தான மாணவர்கள், அவ்வளோ நல்ல மாணவர்களாக இருக்காங்க.
இந்த ஒன்று ரெண்டு செகண்டில் பார்த்துடலாம். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இந்த வந்தாச்சு. இதுதான் அந்த ஸ்கூல். இப்போ என்ன பண்ணியாச்சு, நம்ம அந்த ஸ்கூலை நெருங்கியாச்சு. அப்படி என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் நமக்கே தெரியாத ஒரு விஷயம் இந்த ஸ்கூலில் நடந்துச்சு. நிறைய ஃபாலோவர்ஸ்.
போங்க போங்க. ஏய் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா போட்டுருவோம். என்னாச்சு இங்க நிக்கிறீங்க?
படிக்கிறேன் எக்ஸாமுக்கு.
எக்ஸாமுக்கு படிக்கிறீங்களா? நல்லா படிக்கிறீங்க, பாத்துட்டேன். பக்காவா தெரியுதா? ஓகேவா? ஓகே thanks. கண்டிப்பா. ஓகே பாய். இரு இரு இரு. அப்படியே எல்லாம் சேர்ந்த மாதிரி நில்லுங்க, சேர்ந்த மாதிரி நில்லுங்க. ஓகே, நம்ம சேனல் நேம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க. Sky News Tamil. Okay thanks bro. Chandrava.
அடுத்தபடியாக அங்கேருந்து நம்ம திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு கோவிலுக்கான ஒரு ஏரியா ஒன்று இருக்குது. நம்ம வந்து அது கோவில்னு நினைக்கவே இல்லை. அந்த ஏரியா அவ்வளோ அமைதியாக பார்த்திங்கன்னா நம்ம அது என்ன முந்திரி காடு மாதிரி தெரிஞ்சிச்சு. அவ்வளோ போகும்போது ஒரு சூப்பரான ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல சந்தித்தேன். இந்த பாருங்கள். அதனால நம்ம என்ன பண்ணியாச்சு, நிறுத்தி வண்டியை திருப்பியாச்சு. வண்டியை திருப்பி அந்த இடத்துக்கு போனோம். வேறு லெவலில் ஒரு அனுபவங்க அது. அந்த பாருங்களேன், பார்த்தாலே தெரியும் அந்தளவுக்கு ஒரு எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த இடம். பார்த்த உடனே பிடிக்கும். குகைக்குள்ளே போகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. சூப்பரான ஒரு எஃபெக்ட்டு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு அந்த இடத்துக்கு போகும்போதே. மனசு ஒரு அமைதியாக இருந்துச்சு. அந்த இடத்துல எந்த ஒரு சவுண்டுமே கிடையாது. அவ்வளோ அமைதி. அதாவது காக்கா குருவி சவுண்டு கூட அந்த இடத்துல இல்லை. அவ்வளோ ஒரு அமைதியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி இடத்த பார்த்தாலே ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வரணும்னு தோணும். அதை மாதிரியான இடம் தான் இது. இது ஐயனார் கோயில்னு நினைக்கிறேன் இது. ஆமாம், ஐயனார் கோவில் தான் இது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சிலை மட்டும் இருக்குது.